அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம் ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்து நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகளில் இந்த ஜாதகத்தில் ஒரு விதியை பார்க்கலாம். திருமண சம்பந்தப்பட்ட ஒரே ஒரு விதியை இந்த ஜாதகத்தில் பார்க்கலாம். இவருக்கு சுக்கிரனுடைய திசையில சனியினுடைய புத்தி நடக்கக்கூடிய காலம். சுக்கிர திசையில் சனி புத்தி பாருங்க, முப்பத்தி ரெண்டாவது வயசுல சுக்கிர திசையில சனி புத்தி இவருக்கு நடக்குது. அதாவது முப்பதுல தொடங்கிருச்சு, சுக்கிர திசையில சனி புத்தி நடக்குது. இந்த சுக்கிர திசை சனி புத்தியில் திருமணம் செய்தால் அந்த திருமணம் நிக்குமா நிக்காதா? சுக்கிர திசையில் சனி புத்தியில் திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற விதியை பல கோணங்களில் இந்த ஜாதகத்தை ஆராய்ந்தால் சுக்கிரனுடைய திசையிலே சனியுடைய புத்தி என்று சொல்லக்கூடியது வேதகனாக வருவார். அப்போ வேதகன் என்று சொல்லக்கூடியவன் யாரா இருக்கணுங்கிற ஒரு விதி இருக்கு. ஒரு கிரகத்திற்கு வேதகனாக வரக்கூடிய கிரகமானவன் நண்பனாக இருக்கக்கூடாது. முதல்ல வேதகனாக வரக்கூடிய கிரகம் பகை கிரகமாக இருக்க வேண்டும். வேதகனாக வரக்கூடிய கிரகம் பகை கிரகமாக இருந்து கேந்திரமோ கோணமோ பெறுவாரேயானால் அவர் நற்பலனை தருகிறார் என்றும், வேதகனாக வரக்கூடிய கிரகம் தசாநாதனுக்கு நண்பனாக இருப்பானேயானால் நிச்சயமாக வேதனன் வேதகன் என்பவன் கொடுத்த பலனை தட்டி பறித்து விடுவான் என்பது நிச்சயம். அந்த வகையில இந்த ஜாதகருக்கு சுக்கிரனுடைய திசையிலே சனியினுடைய புத்தி என்று சொல்லக்கூடியது சுக்கிரனுக்கு வேதகனாக சனி வந்ததால் சுக்கிர திசையில் சனி புத்தியில் நடந்த திருமணமானது சில தினங்களிலேயே, ஒரு வாரம் பத்து நாளிலேயே கணவன் மனைவியாக அவர்கள் வாழ்ந்தார்களா என்ற சந்தேகத்தோட குடும்பம் பிரிந்துவிட்டது. இதுபோல ஒரு ஜாதகத்திற்கு பலன் பார்க்கும் பொழுது என்ன திசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, இந்த திசையிலே இந்த புத்தியானதில் பலன் தருவானா, அப்படி தந்தால் அந்த பலனானது நீடித்து நிற்குமா, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே லட்சக்கணக்கான பணத்தை செலவு செய்து இரண்டு குடும்பத்தாரும் இரண்டு வம்சத்தாரும் சேர்ந்து நாம் கூடி கும்மி அடிக்கப் போகிறோமே, இது மகிழ்ச்சியில் முடியுமா என்பதை நல்ல விஷயமறிந்த ஜோதிடரிடத்திலே திருமண பொருத்தம் பார்க்க நீங்கள் தயாராக வேண்டும். ஜோதிட துறையிலேயே திருமண பொருத்தம் பார்ப்பதுதான் சவாலான வேலை என்பதை தெரிந்து இறைவனுடைய பெருங்கருணையினால் அப்பா ஜோதிட சூத்திரம் திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்தி நான்கு விதிகளும் உபவிதிகளாக நாற்பத்தி நான்கு விதிகளும் இறைவனுடைய பெருங்கருணையினால் கிடைத்திருக்கிறது. மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை முழுமையாக செய்து முடிக்க நான் உங்களோடு பயணிக்கிறேன். நீங்களும் என்னோடு தொடர்ந்து பயணிக்கிறீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.